சிலதெல்லாம் இப்போ உள்ள ஊராட்சி துறையில் ரிசல்ட் வந்துச்சு, உள்ளாட்சி துறையில் இப்போ ரிசல்ட் வரப்போகுது இன்னைக்கோ நாளைக்கோ. எக்ஸாம் எல்லா எக்ஸாம் முடிஞ்சிச்சு. இதில் எக்ஸாம் எழுதினவன் எக்ஸாம் எழுதாதவன் எல்லா லிஸ்ட்டையும் வாங்கி இந்த அரசு வேண்டிய வசூல் பண்ணி கிட்டத்தட்ட ஒரே ஒரு நேரு அவருடைய இலாக்காவில் இருக்கக்கூடிய இது வந்து ட்ரிபிள் எயிட் எண்பது எண்பத்தி எட்டு கோடிக்கு கிட்டத்தட்ட ட்ரிபிள் எயிட்டுகளுக்கு கொள்ளை போயிருக்குன்னு சொல்லி இடி ஆதாரத்துடன் நேரு வீட்டில் நடந்த, அவருடைய பையன் வீட்டில் நடந்த, அவர் தம்பி வீட்டில் நடந்த எல்லா ரைட்லையும் கிடைச்சிருக்கக்கூடிய ஆவணத்தை ஒருங்கிணைந்து அதிலிருந்து எடுத்து லிஸ்ட் எடுத்து இன்னைக்கு டிஜிபிட்ட கொடுத்துருக்காங்க. இந்த இந்த மாநில அரசு தீய தீ துஷ்ட சக்தி தீய சக்தி திமுக அரசு இன்னைக்கு காவல்துறை ஒட்டு மொத்தமா செயல இருந்திருக்கு. ஏன்னா காவல்துறையில சாதி கிடையாது, வழக்கறிஞர்லயும் சாதி கிடையாது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த தீய சக்தி திமுக அரசால காவல்துறையும் சாதி ரீதியா செயல்பட ஆரம்பிச்சிச்சு. எல்லா இடத்துலயும் சாதி சாதி தந்த மாதிரி அதிகாரிகளை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு பகுதியிலையும் தன்னுடைய காவல்துறையில இருக்கக்கூடிய அதிகாரி ஆய்வாளர் முதல் கொண்டு டிஎஸ்பி முதல் கொண்டு தனக்கு கீழே இருக்கக்கூடிய கான்ஸ்டபிளை சாதி ரீதியா வேலை போ வேலை போடுறதுலையும் வசூல் பண்றதுலையும் தனக்கு வேண்டிய சாதிக்காரனை வச்சு வசூல் பண்றாங்க. அதுக்கு கூட உன்னுடைய திராவிட இயக்கம் அங்க இருக்கக்கூடிய அமைச்சரை வச்சுட்டு கல்யாண மண்டபம் தரக்கூடாது, யாருன்னா பொது இடத்தை கொடுத்தா அவனை அச்சுறுத்துறது, மிரட்டுறது. எதுக்குதான் அப்படி பண்றீங்க? யாரை மிரட்டுறீங்க? யாரை அச்சுறுத்துறீங்க? இதெல்லாம் சின்ன உலகம். ஒரு நாள்ல ஒரு நாள் மக்களுடைய கொதிப்பும் வேதனையும் எல்லாத்தையும் காட்ட வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடும். யாரும் வந்து மிரட்டி எவ்வளவு நாளுக்கு எந்த மீடியா வச்சிருக்க முடியாது, எந்த பத்திரிகையும் மிரட்டி வச்சிருக்க முடியாது, எந்த யூடியூப் சேனலுக்காரனையும் மிரட்ட முடியாது. இன்னைக்கு ஒரு ஒரு மனிதனும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த துஷ்ட சக்தியும் தீய சக்தியான திமுக அரசை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நூறு பர்சன்ட் ஒழிச்சிருவாங்க. ஏன்னா மக்களுடைய பணத்தை தன்னோட சுயநலத்துக்காகவும் தன்னுடைய அரசு விளம்பரத்துக்காகவும் பயன்படுத்திக்கிறாங்க. ஆனா
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் தமிழ்நாடு ஓபிசி தலைவர் வழக்கறிஞர் damodaran yadav அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க,
இப்போ இடியை பொறுத்த வரைக்கும், அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் தமிழக காவல்துறையுடைய தலைவர் டிஜிபி அவர்களுக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்காங்க. அதுல என்ன அப்படின்னா, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில போஸ்டிங் போட்டதுல பதவி பதவி கொடுத்ததுல வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல சட்டவிரோத பண பரிமாற்றம் நடைபெற்றிருக்கிறது. இது வந்து நாம ஏற்கனவே நடத்திய ரைடுகளின் அடிப்படையில ஆதாரங்கள் எங்களிடம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அதுல வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்களுடைய பேரையும் குறிப்பிட்டு சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயிலிருந்து முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் இந்த பதவி கொடுப்பதற்காக சட்டவிரோதமாக பணம் பெறப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு கடிதத்தை வந்து டிஜிபிக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதே மத்திய அரசு வந்து தமிழக அரசு மீது வீண் பழி போட்டு அவருடைய செயல்பாட்டை, தமிழக அரசுடைய செயல்பாட்டை முடக்குவதற்காக சொல்லி சொல்லுவாங்க. ஆனா ஆதாரபூர்வமா இடி இன்னைக்கு எண்பத்தி எட்டு கோடி எண்பது எண்பத்தி எட்டு கோடிக்கு இன்னைக்கு வந்து ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க, ட்ரிபிள் எயிட். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னைக்கு நேருவுடைய இலாக்காக்குள்ள இருக்கக்கூடிய இதில் இவ்வளோ ஊழல் நடந்திருக்கு. உலா உள்ளாட்சி ஊராட்சி துறையில் உள்ளாட்சி துறையிலையும் இன்னைக்கு பெரிய கருப்பனுடைய அவருடைய இலாக்காவில் இருக்கக்கூடிய அவருடைய பிஏ, அரசு பிஏ, அவர் இவங்க வந்து ஒரு ஒரு எல்லா எல்லா அரசுக்கும் வேலைக்கும் இன்னைக்கு இந்த ஆளுங்கட்சி ஒரு ஸ்லாட் புக் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. Minimum five lakhs, five to three lakhs ஒரு ஸ்லாட் புக் பண்ணியிருக்காங்க. அந்த அந்த ஜாப்போடைய குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ஸ்லாட் புக் பண்ணிட்டாங்க. மூணு லட்சம் அஞ்சு லட்சம் புக் பண்ணிட்டாங்க. இந்த வசூல் பண்ணுறதுல பிஏ அவர் தனியாக அவர் ஒரு கொக்கோவா வச்சுட்டு ஏழு லட்ச ரூபா சொல்லி எட்டு லட்ச ரூபா சொல்லி வசூல் பண்ணியிருக்காரு. இது எல்லாமே ரிசல்ட் வரப்போகுது. சிலதெல்லாம் இப்போ உள்ள ஊராட்சி துறையில் ரிசல்ட் வந்துச்சு, உள்ளாட்சி துறையில் இப்போ ரிசல்ட் வரப்போகுது இன்னைக்கோ நாளைக்கோ. எக்ஸாம் எல்லா எக்ஸாம் முடிஞ்சிச்சு. இதில் எக்ஸாம் எழுதினவன் எக்ஸாம் எழுதாதவன் எல்லா லிஸ்ட்டையும் வாங்கி இந்த அரசு வேண்டிய வசூல் பண்ணி கிட்டத்தட்ட ஒரே ஒரு நேரு அவருடைய இலாக்காவில் இருக்கக்கூடிய இது வந்து ட்ரிபிள் எயிட் எண்பது எண்பத்தி எட்டு கோடிக்கு கிட்டத்தட்ட ட்ரிபிள் எயிட்டுகளுக்கு கொள்ளை போயிருக்குன்னு சொல்லி இடி ஆதாரத்துடன் நேரு வீட்டில் நடந்த, அவருடைய பையன் வீட்டில் நடந்த, அவர் தம்பி வீட்டில் நடந்த எல்லா ரைட்லையும் கிடைச்சிருக்கக்கூடிய ஆவணத்தை ஒருங்கிணைந்து அதிலிருந்து எடுத்து லிஸ்ட் எடுத்து இன்னைக்கு டிஜிபி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு டிஜிபி இல்லையே, பொறுப்பு டிஜிபி தானே. தமிழக அரசுடைய அவருக்கு வேண்டிய செயல்படுத்தன வச்சிருக்காங்க. ப்ராப்பர் டிஜிபி அப்பாயிண்ட் பண்ணியிருந்தா வேக வேகமா செயல்பட்டிருக்கும். தமிழக அரசு இதை எப்படி வழக்கு பதிவு செய்யும்? ஏற்கனவே இன்னைக்கு டிஜிபியில உத்தரவு போட்டு இன்னைக்கு உச்சநீதிமன்ற உத்தரவு கொடுத்து யூபிஎஸ் உத்தரவு கொடுத்து இன்னைக்கு யூபிஎஸ் உத்தரவின் பேர்ல இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் சீஃப் செக்ரட்டரி கொடுத்துருக்காங்க. இந்த சீஃப் செக்ரட்டரி இன்னி வரைக்கும் டிஜிபி அப்பாயின்ட் பண்ணல. இதுக்கு மேல அப்பீலும் சுப்ரீம் கோர்ட்ல மெம்பர் ஆயிடுச்சு, கேஸ் நம்பர் ஆயிடுச்சு. இன்னும் நாளைக்கோ நாளானைக்கோ வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி இருக்கிற நேரத்துல இப்ப இதை இதை மட்டும் எப்படி செய்வாங்க? ஏற்கனவே இந்த இந்த மாநில அரசு தீய தீ துஷ்ட சக்தி தீய சக்தி திமுக அரசு இன்னைக்கு காவல்துறை ஒட்டு மொத்தமா செயல இருந்திருக்கு. ஏன்னா காவல்துறையில சாதி கிடையாது, வழக்கறிஞர்லயும் சாதி கிடையாது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த தீய சக்தி திமுக அரசால காவல்துறையும் சாதி ரீதியா செயல்பட ஆரம்பிச்சிச்சு. எல்லா இடத்துலயும் சாதி சாதி தந்த மாதிரி அதிகாரிகளை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு பகுதியிலையும் தன்னுடைய காவல்துறையில இருக்கக்கூடிய அதிகாரி ஆய்வாளர் முதல் கொண்டு டிஎஸ்பி முதல் கொண்டு தனக்கு கீழே இருக்கக்கூடிய கான்ஸ்டபிளை சாதி ரீதியா வேலை போ வேலை போடுறதுலையும் வசூல் பண்றதுலையும் தனக்கு வேண்டிய சாதிக்காரனை வச்சு வசூல் பண்றாங்க. இதே தான் இன்னைக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை.
அதுல சிபிஐ போய் உயர்நீதிமன்றம் கொடுத்த உத்தரவுல அப்பீல் போய் சிபிஐ உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த சிபிஐ உத்தரவுக்கு திருப்பி போய் கவர்மெண்ட் அப்பீல் போனாங்க. அப்பீல்லையும் சிபிஐ உத்தரவுக்கு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. எத்தனை கோடி? ஒரு கோடி ரூபாய் செலவு பண்றீங்க. ஒரு வழக்குக்கு மட்டும் கிடையாது. யாரோட காசு? மக்களோட வரி பணம். ஒரு ஒரு மக்களோட வரி பணம். நீ உலக நாட்டுல கடன் வாங்கியிருக்க, அத்தனை கடன் எங்க தலைமையில வச்சிருக்க, ஒரு ஒருத்தர் மேலேயும் கடனை சுமிச்சிருக்க. ஆனா உன்னோட அண்ணா Arivalayam த்தில் இருக்கக்கூடிய கலைஞர் அறக்கட்டளையோ இல்ல திமுக முரசொலி அறக்கட்டளையில இருந்தோ ஒரு ரூபா எடுக்கல. நீ மக்களுடைய காசு எடுத்திருக்க, மக்களோட வரி பணத்தை கொள்ளடிச்சிருக்க. மக்களுடைய வரி பணத்தை கொள்ளடிச்சு உன்னை காப்பாத்திக்கிறதுக்காக இன்னைக்கு கிட்னி திருட்டு வழக்கிலையும் இன்னைக்கு வந்து அப்பீல், சுப்ரீம் கோர்ட் அப்பீல், சிபிஐக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி அதையிலையும் மக்களுடைய காசு. ஆம்ஸ்ட்ராங் கொலையிலையும் இன்னைக்கு உத்தரவு கொடுத்தது, அதுக்கு மேல் திருப்பியும் ஒரு அப்பீல், சிபிஐ உத்தரவு போட்ட உச்சநீதிமன்றம் திருப்பியும் அதுக்கு ஒரு அப்பீல். அதோட பாத்தீங்கன்னா கரூர் கரூர் நடந்த விஷயம், தவெகவுடைய மக்கள் அங்க செத்து நாற்பத்தி ரெண்டு பேர் செத்து போன உயிரிழந்த உயிரிழந்ததுக்கான விஷயத்திலையும் இன்னைக்கு நீங்க வந்து ஏன் பதறீங்க? எதுக்கு பயப்படுறீங்க? சிபிஐ உத்தரவு கொடுத்துட்டாங்க, பரவாயில்ல, சந்தோஷம், நம்ம தப்பு பண்ணலையே, விசாரிச்சு போட்டுமே அப்படின்னு கொடுக்க வேண்டியதுதானே. அதுக்கு ஒரு அப்பீல், அதுக்கு இந்த மாதிரி கிட்டத்தட்ட நாலு கோடி ரூபாய் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் செலவு பண்ணிருக்காங்க. இந்த நாலு கோடி யார் காசு? தமிழோட ஒரு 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 தமிழ் அடிப்பட்ட தமிழோட வரி பணம் இன்னைக்கு போடாச்சு. சரி ரைட்டு, இன்னைக்கு நாற்பத்தி ஆறு பேர் உயிரிழந்துட்டாயா. ஒரு சினிமா நடிகை நேத்து நேத்து பெஞ்ச மழையில நனைஞ்ச காலானே அவன், அவன் சின்ன புள்ள புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கான். அந்த மக்களை போய் பாதிச்ச மக்களை போய் அவங்க வீட்டுல போய் ஒரு துக்கம் விஷயம், மனிதாபிமானத்தோட ஒரு விஷயம். அதுக்கு கூட உன்னுடைய திராவிட இயக்கம் அங்க இருக்கக்கூடிய அமைச்சரை வச்சுட்டு கல்யாண மண்டபம் தரக்கூடாது, யாருன்னா பொது இடத்தை கொடுத்தா அவனை அச்சுறுத்துறது, மிரட்டுறது. எதுக்குதான் அப்படி பண்றீங்க? யாரை மிரட்டுறீங்க? யாரை அச்சுறுத்துறீங்க? இதெல்லாம் சின்ன உலகம். இப்ப பார்த்து சோசியல் மீடியா எங்க சின்ன ஒரு பேனா விழுந்தாலும் சரி, குண்டூசி விழுந்தாலும் சரி, பெரிய ஏரோப்ளேனா விழுந்தாலும் சரி, உடனடியா மக்கள்கிட்ட போய் ரீச் ஆயிடுது. அப்போ நீங்க செய்யறது அத்தனையுமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய செய்தித்தாளையோ மீடியாவையோ மிரட்டியோ கூட வச்சுக்கலாம். ஆனா பொதுமக்கள் இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தனும் இன்னைக்கு ஜேர்னலிஸ்ட் ஆயிட்டான். அவன் செய்தி எடுத்து சோசியல் மீடியால போட்டுட்டு இருக்கான். இதையும் சில யூடியூப் சேனல்கள் அவங்க எடுத்து போடுறாங்க. அவங்க மேல பொய் வழக்கு போடுறது, அவங்கள அச்சுறுத்துறது, கேமரா சீஸ் பண்றது, பத்திரிகையாளர் மேல கேஸ் போடுறது, யூடியூப் சேனல் மேல முடக்கிறது. உங்களுக்கு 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 சார்ந்து அப்படியா இல்லை இல்லைன்னு சொன்னா அது உண்மை மக்களுடைய வேதனையும் கஷ்டத்தையும் பிரதிபலிக்கிறது. எத்தனை நாளைக்கு இது மீடியாவை கண்ட்ரோல் வச்சுக்க? எல்லா மீடியாவும் ஒரு நாள் மக்கள் கொதிச்சிருந்தா இதை மீடியா தன்னை தொழிலை ஒரு நாள்னா ஒரு நாள் மக்களுடைய கொதிப்பும் வேதனையும் எல்லாத்தையும் காட்ட வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடும். யாரும் வந்து மிரட்டி எவ்வளவு நாளைக்கு எந்த மீடியா வச்சிருக்க முடியாது, எந்த பத்திரிகையும் மிரட்டி வச்சிருக்க முடியாது, எந்த யூடியூப் சேனலுக்காரனையும் மிரட்ட முடியாது. இன்னைக்கு ஒரு ஒரு மனிதனும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா யங்ஸ் ரொம்ப அது அதுவும் கேட்டா அவங்க வந்து அது அந்த இளைஞருக்கும் ஆல் இண்டியா உலக லெவலில் அவருக்கு ஒரு பேர் வச்சுட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பேர் வச்சு அவங்க வந்து இப்படிலாம் பண்றாங்கன்றாங்க. இது இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிபிசி, மத்திய அரசு பிபிசி மேலேயும் ஒரு பண்றாங்க. அங்க பார்த்தா மத்திய அரசு தேசிய ஊடகத்தை கையில வச்சிருக்கு, தமிழ்நாட்டில் பார்த்தா திராவிட கழகம் வச்சிருக்கு. எல்லாரும் யாரை மிரட்டுறாங்கன்னே தெரியாம மக்க மிரட்டுறாங்க. ஆனா மக்கள் கொதிச்சு போய் ஒரு ஒருத்தரும் பத்திரிகையாளராக மாறி செய்தியை ஊடகத்துக்கு வெளியே கொண்டு வந்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்கான். அதனால இந்த துஷ்ட சக்தியும் தீய சக்தியான திமுக அரசை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நூறு பர்சன்ட் ஒழிச்சிருவாங்க. ஏன்னா மக்களுடைய பணத்தை தன்னோட சுயநலத்துக்காகவும் தன்னுடைய அரசு விளம்பரத்துக்காகவும் பயன்படுத்திக்கிறாங்க. ஆனா அதுல கோடிக்கணக்கான இன்னைக்கு இருக்கக்கூடிய முரசொலி அறக்கட்டளையும் திமுக கலைஞர் அறக்கட்டளையில் இருக்கக்கூடிய அண்ணா அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய அறக்கட்டளையில் இருக்கக்கூடிய பணத்தை ஒரு ரூபாய் கூட இந்த அரசு தன்னுடைய கட்சிக்காக காப்பாற்ற வேண்டியது இருக்கு, இப்போ செலவு பண்ணல. திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய சொந்தமான மருத்துவமனை கிட்னி திருட்டு, கிட்னி திருட்டுக்கு அரசு ஒரு பெயர் சூட்டுறாங்க, பூ மறைக்கிறதுக்கு. அது முறைகேடு, திருட்டை முறைகேடு என்ற ஹைடெக் இன்னைக்கு திமுக அரசு தன்னோட நடக்கக்கூடிய கொள்ளைகளை கொண்டு இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு போன ரெண்டு புயல்லையும் பதிமூணுலையும் இருபத்தஞ்சுலையும் இப்போ இருபத்தி மூணுலையும் பதினஞ்சுலையும் பெரிய வெள்ளம் வந்து பாதிச்சிச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த சதுப்பு நிலத்துல கிட்டத்தட்ட இருநூறு கோடி இன்னைக்கு அமைச்சர்களுடைய ஊழல் இருக்கு. இன்னைக்கு ஐயா I A S officer, senior I A S officers எல்லாருமே ஒரு இன்னைக்கு போட்டு கிழி கிழிக்கிறான். இன்னி வரைக்கும் தமிழக அரசு இன்னைக்கு கேட்டா இன்னைக்கு இது வரைக்கும் ஒரு அறிக்கை தரல, இந்த நிமிஷம் வரைக்கும் அறிக்கை தரல. ஆனா இன்னைக்கு மக்கள் அந்த இடத்துல தண்ணி வந்து உள்வாங்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இடத்த இன்னைக்கு நீ புட்டுட்டு ஏற்கனவே நம்ம வேடந்தாங்கல் இந்த பக்கம் தாம்பரம் கூடுவாஞ்சேரி இப்படி எல்லா பக்கமே இப்போ மடிப்பாக்கம் எல்லாமே வெள்ளத்தில் மூழ்கிடுச்சு. இன்னைக்கு அங்கே கூட வரக்கூடிய அனைத்துமே ஒரு வாட்டர் பாட்டிலோட கார்னர்ல இருக்கக்கூடிய மூடியை நீ அரெஸ்ட் பண்ற மாதிரி பண்ணிட்டா அப்போ அந்த தண்ணியும் போகாது, இங்கே உள்வாங்கக்கூடிய உள்ளும் வாங்க முடியாது. கிட்டத்தட்ட இது கேட்டால் அதுக்கு வந்து வெளிநாட்டுல இருந்து இன்வெஸ்ட்மெண்ட்ன்றாங்க. ஒரு ரியல் எஸ்டேட் வியாபாரத்தை அது வெளி வெளிநாட்டோட இன்வெஸ்ட்மெண்ட்ன்றாங்க. எப்படியெல்லாம் இந்த திமுக அரசு, ஏன்னா இன்னைக்கு சொல்ல வேண்டியது சர்க்காரா கமிஷன்ல இருந்து இவங்க வந்து எப்படியெல்லாம் பண்ணியிருக்கான்னு தெரியுது. இன்னைக்கு இல்லை, இன்னும் நம்ம திருந்தல, இனிமேலாம் திருந்திப்போம், கண் விழிச்சுப்போம், மக்களை காப்பாற்றுவோம், மக்களை பாதுகாப்போம். அதனால வந்து தயவு செய்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த திமுக துஷ்ட சக்தியும் தீய சக்தியை ஒழிச்சு மக்களுக்கான பாதுகாப்பை உருவாக்குறதுக்கான வேலையை செய்யணுன்றது தான் எங்களை மாதிரி ஆத்மாத்மான வேண்டுகோள்.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
வணக்கங்க.